என் குருநாதர் பாதங்கள் சரணம். என்னடா இந்த அக்கா நோட்டு பேனா வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, உங்களுக்காக நான் வந்து நோட்ஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய தகவல் சொல்லணும். நான் நிறையா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணேன் டயட்டை. அதை பற்றி ஆனால் சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல. அப்போ வந்து நம்ம ஏதோ வீடியோ போடுறோன்னு இருக்கக்கூடாது. அதோட பயன்கள் என்ன, ஏன் நம்ம வந்து இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக அட்லீஸ்ட் நான் ரொம்ப சொல்லலைனாலும் கொஞ்சமாவது சில பயன்களை சொல்லணும், அதுவும் எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக நான் உங்களுக்காக தேடி தேடி நோட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். எல்லா அரிசியும் சொல்லுவேன். அவங்கவுங்க உடம்புக்கு அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவைங்கிறதையும் தொடர்ந்து வரும் நாட்களில் ஒவ்வொரு அரிசியும் அதோட பலன்களும் பற்றியும் நான் போடுவேன். அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்புறம் நேற்று வீடியோவில் வந்துங்க நான் டாக்டருங்களுக்கு நன்றி சொல்லணும். நிறைய டாக்டருங்க இருக்காங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு 5 டாக்டருக்கு நான் நன்றி சொல்லிடுறேன். ஏன்னா அவங்களோட வீடியோவை என்னால் எந்திரிக்க கூட முடியாத நிலமையிலையும் அவங்க வீடியோங்களை பார்த்து நான் என்னோடய உணவு பழக்கத்தை நான் மாற்றிக்கிட்டேன். அப்புறம் என்னோடய லைஃப் ஸ்டைலை நான் மாற்றிக்கிட்டேன். அதனால தான் இன்றைக்கி நான் துள்ளி குதித்து ஓடுற அளவுக்கு நான் ரெடி ஆகிட்டுருக்கேன். அதனால் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். அது யார் யாருன்னு நான் சொல்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அந்த டாக்டரை. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி மாதிரியே இருப்பார் இவர். ஈரோடுன்னு நினைக்கிறேன் அவரோட ஊர். இவர் வந்து முதல் முதல் நீயா நானால வந்தார். வந்துட்டு இந்த பேரிச்சம்பழத்துக்கு ஒரு வித்தியாசம் சொன்னார். நான் வந்து பிறந்ததுலேருந்து எனக்கு ஹீமோகுளோபின் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி, அதாவது எனக்கு விவரம் தெரிஞ்சு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு எங்கள் இதில் சொல்லுவாங்க, டாக்டர்கிட்ட போனாலும் சொல்லுவாங்க. அப்போ வந்து அதுக்கு வந்து எடுத்த உடனே பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு பல்லு சொத்தைங்களா, பேரிச்சம்பழம் பிடிக்கும். ஆனால் பல்லு சொத்தனால வலிக்குமா அந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்றப்ப. அப்போ நான் அதிகமாக சாப்பிட முடியாது. ஆசையே இருந்தாலும் சாப்பிட முடியாது. அப்போ என்னடா நம்ம இது சாப்பிட்லன்னா எதில் கிடைக்கும்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை நாங்கள் டவுன் சைடு இருக்கிறப்ப முருங்கைக்கீரை எங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் அது கிடைக்கிறது இல்லை. அப்படியே கிடைச்சாலும் அது நிறைய பெரிய கட்டாக தருவாங்க. அதை நம்ம வேஸ்ட் ஆகும் காசு. அதனால் என்ன ஆகும்னா நான் எப்போயாவது ஒரு தடவை கொஞ்சமாக கொஞ்சமாக கிடைச்சா 10 நாளைக்கு ஒரு தடவை, மாதத்தில் 2 தடவை அப்படி தான் எடுப்பேன். தொடர்ந்து எடுக்க முடியல. அதனாலேயே ஹீமோக்ளோபின் இப்போ வரைக்குமே எனக்கு அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. சுகரு, டயாபிட்டிஸு அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு வந்து பிளட்டு வந்து கம்மியாயிட்டே இருக்கும். அதை நான் ஐயோ இம்ப்ரூவ் பண்ணுறக்கே எனக்கு சொல்லப்போனால் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் நெல்லிக்காய் ஜூஸும் குடிக்க முடியல. எனக்கு வேலை தொடர்ந்து இந்த பண்டிகை வந்துச்சு, அதுக்கப்புறம் நிறைய வேலைகள். நான் ஒரு இது டெய்லரிங் ஒர்க்கு நிறுத்தி வச்சுருந்தேன். சரி, இப்போ எனக்கு தோதுவாக பண்ணிக்கலாம் அப்படின்னு வீட்டில் உட்காந்துக்கிட்டே ஏதாவது பண்ண முடிஞ்சு சம்பாதிக்க முடிஞ்சால் ஏதாவது வசதியாக இருக்கும்ல, நம்ம எல்லாத்தையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குது எனக்கு. அதனால் எங்கள் வீட்டில் உள்ளவங்கள, அதனால் நம்ம ஆரோக்கியமாகவும் இருந்து நம்மளும் கொஞ்சம் சம்பாரித்து நம்ம வேண்டிய உணவுக்காவது நம்ம சம்பாரிச்சுக்கணுன்ட்டு நான் என்னை தயார் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம காலையில் எந்திரிக்கிறப்போ ஒரு நோக்கம் வேணுங்க. சும்மாவே தண்டமாக ஏன் எந்திரிக்கிறோம் ஏன் பிறந்தோன்ட்டு யோசனையாக இருக்குது. அதனால தான் டெய்லரிங் எனக்கு தெரியும். ஆனால் நான் முதல் பண்ணிகிட்டு இருந்தது வேறு தொழில். நான் வந்து கட்டப்பை தயாரித்தல், அதை தான் நான் வந்து அதுவும் ஜூட் பேகு மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருந்தேன். அதில் நான் நிறைய லேடிஸுக்கு இது பண்ணணும்னு பெரிய கனவு வச்சுருந்தேங்க. அது எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. காரணம் என் நோய் தான். அப்புறம் இப்போ என்னென்னா, அந்த பழைய கதையே பேசி எவ்வளோ என்ன ஆக போகுது, புதுசாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப டெய்லரிங் நான் வந்து 15 வருஷமாக அந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு நானே தான் தைச்சுக்கிறேன். பாருங்கள், நான் பெரும்பாலும் நீங்கள் பெரும்பாலும் இல்லை, நான் வந்து கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக அந்த காலர் நெக் தான் தைக்கிறேன். இந்த காலர் நெக்கு தைக்கிறதுக்கு ஆரம்பத்துலலாம் ரொம்ப சிரமப்பட்டேன். அப்புறம் வீடியோலாம் பார்த்து தெரிஞ்சவங்ககிட்டலாம் சின்ன சின்னதாக கற்றுக்கிட்டு அப்படி தான் நம்ம தைச்சிட்டு இருந்தோம். இப்போ ஓரளவுக்கு இதாகிடுச்சு. இன்னும் கூட நான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு தான் டெய்லரிங் வீடியோ வந்து இன்னி நான் போடணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் அது வந்து தனி சேனலில், அதுக்கு வந்து நான் இன்னி என்னை தயார் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து என்னென்னா, அதில் வந்து நான் அந்த டாக்டரை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன். அது அவர் யார் தெரியுங்களா? டாக்டர் அருண்குமார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அவரோட பேச்சு, அவர் வந்து போடுற வீடியோ வந்து யார் மனசையும் நோகடிக்காமல் அப்படி போடுவார். அதுலேயும் உண்மைத்தன்மை நிறையா உண்மைத்தன்மையாக எடுத்து போடுவார். அதனால் எனக்கு அந்த வீடியோ அவரோட இதுதான் எனக்கு பிடிக்கும். அப்புறம் ரெண்டாவது வந்து அந்த டாக்டரோடது ஃபாலோ பண்ணேன் நான். அவர் சொன்னதெல்லாம் கருத்துக்களெல்லாம் நான் உள்வாங்கிக்கிட்டேன். அடுத்தது இந்த கோயமுத்தூரில் இப்போ இந்த ஒரு 3 மாதமாக நான் ஒரு வீடியோ எனக்கு தன்னால் வந்துச்சு. அவர் வந்து அருண் கார்த்திக், டாக்டர் அருண் கார்த்திக், அவர் வந்து இந்த சுகருக்கு டயாபிட்டிஸுக்கு காய்ங்களை வந்து காய்ங்க என்னென்ன சாப்பிடலாம் எப்படின்னு அந்த ஒரு அவேர்னஸ் வீடியோ போடுறாரு. அதையும் நான் அவரையும் நான் ஃபாலோ பண்ணுறேன். அப்புறம் வந்து டாக்டர் சிவராமன் சார், ஐயோயோ அவரோட பேச்சை நான் கேட்கலன்னா சிறுதானியத்தோட மதிப்பே எனக்கு தெரிஞ்சிருக்காதுங்க. அவ்வளோ ஒரு அவேர்னஸை எனக்கு வந்து ஏற்படுத்திக்கிட்டே வந்து அவரோட வீடியோ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நான் மனநிறைவாக அந்த சிறுதானியம் அது ஒன்று. சிறுதானியத்தை நான் வந்து 2 பேர்த்திட்ட கற்றுக்கிட்டேன். இன்னொருத்தர்கிட்ட சமைக்கவே கற்றுக்கிட்டேன். அவர் வந்து யாருன்னா டாக்டர் SJ heart TV அப்படின்ட்டு சிறுதானியத்தை பற்றியும் போடுவார். அதை எப்படி சமைக்கணும், அதை எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், அதெல்லாம் சொல்லி தருவாருங்க. அந்த டாக்டராக இருந்தாலும் அவர் தம்பி வயசு தான், அதனால் தம்பின்னு வருது. அந்த doctor SJ heart TV official அப்படிங்கிற இதில் அவர் போட்டுட்ருக்காரு. இது நான் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் சொல்கிறது. ஏன்னா அவரோட இப்போ நான் சொல்கிற எல்லா டாக்டரையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு மனசுக்கு ஓகேன்னா அவங்களோட சொல்கிற கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கிக்கோங்க. அப்புறம் இன்னொரு டாக்டர் வந்து இப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரோட பேச்சும் அவர் வந்து காமெடியாக சொல்லுவார், பெரிய வியாதியவே இல்லாமல் பண்ணிடுற மாதிரி சொல்லுவார். அவர் யாருன்னா டாக்டர் பால். அவர் எல்லாத்துக்கும் இப்போ தெரியும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அவங்க ஒய்ஃபு கூட வந்து சொல்லுவார், ஒரு கண்டென்ட்டாக போடுவார் அவர். வயிறு சம்மந்தமாக, முக்கியமாக வயிறுன்னு ஒன்று இருக்குன்னா அவர் சொல்ல சொல்ல தான் எனக்கு ஆமாம் நம்மளுக்கும் ஒரு வயிறு இருக்குது அப்படிங்கிறதே எனக்கு ஞாபகம் வர்ற அளவுக்கு அவர் எனக்கு மண்டையில் பூந்து உள்ளே பூந்து அவ்வளோ அவேர்னஸ் கொடுத்துருக்குறாரு. அவரையும் நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த 5 டாக்டருங்க இன்றைக்கி சொல்லியிருக்கேன். ஆனால் இனியும் வரும் வீடியோக்களில் நான் யார் யாரை ஃபாலோ பண்ணி என்னோடய நிலைமைங்களை நான் மாற்றிக்கிட்டேன்னு நான் சொல்லுவேன். சார், உங்கள் எல்லாத்துக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு நன்றி நன்றி நன்றி. அப்புறம் ஏன் இதை இவ்வளோதான் சொல்கிறேன்னா, ரொம்ப நாளாக வந்து நம்ம போய் ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஃபீஸ் கட்டி நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து அதை ஃபாலோ பண்ணுறது கஷ்டம். அதை யூடியூப்பில் வந்து ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறதுக்கு பதிலாக எனக்கு தேவையான இந்த வீடியோலாம் உங்களை எல்லாம் நான் ஃபாலோ பண்ணி தான் நான் என்னைய வந்து எனக்கு அது சரியான மோட்டிவேஷன் சார் நீங்கள் எல்லாருமே எனக்கு. அதனால் உங்கள் 5 பேரை நான் இப்போதைக்கு 5 பேரை சொல்லியிருக்கேன். இன்னும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. நல்லது யார் சொன்னாலும் நான் ஏற்றுக்குவேன். அது குழந்தைங்களா இருந்தாலும் குழந்தைங்களே சில வீடியோ போட்டு நல்லது சொன்னாலும் நான் ஏற்றுக்குவேன், அதை ஃபாலோ பண்ணுவேன். அந்த மாதிரி இப்போ இவங்க 5 பேர்த்துக்கும் நன்றி நன்றி நன்றி. அப்புறம் வந்து சிறுதானியத்தில் வந்துங்க நான் அசால்ட்டாக எடுக்காதீங்க. வெள்ளை சாதத்துக்கு மாற்றா நான் நேற்று ஒரு 5 அரிசி சொன்னேன் இல்லைங்களா? கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, அப்புறம் வந்து தூய மல்லி, அப்புறம் ஐயோ இன்னொரு அரிசி என்னன்னு மறந்துட்டேன். டெய்லியும் ஒரு ஒரு இது பாயிண்ட் மறந்துடுறேன் நான். அந்த 5 அரிசி நேற்று சொன்ன வீடியோவில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். அந்த 5 அரிசியில காமனாக உள்ளது என்ன தெரியுங்களா? சுகர், லோ கிளைசமிக் இண்டெக்ஸ். ரெண்டாவது சுகரை வந்து குறைக்கும், லோ குறைக்கிற தன்மை இருக்குது. அது இல்லாமல் நார் சத்து, ஃபைபர் கண்டென்ட்டு இதில் எல்லாமே இருக்குது. அதனால் நம்மளுக்கு வந்து வயிறு ப்ராப்ளத்துலேருந்து கொஞ்சம் இதுலேயும் இந்த சீரக சம்பாலாம் பார்த்திங்கன்னா வயிறு உப்பசம், இது நெஞ்செரிச்சல் உள்ளவங்கெல்லாம் இதை எடுத்துக்கோங்க. வயிறை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், நல்ல ஒரு உணவாக அது இருக்குங்க. சம்பாவில் பல வகை சம்பா இருக்குது. மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, அப்புறம் என்னமோ நிறைய இருக்குங்க. நான் இந்த மாதிரி டீட்டெயிலாக இனிமேல் நான் நெட்டில் எடுத்து எடுத்து உங்களுக்கு இனி வரும் காலங்களை நான் விவரமாக போட ஆரம்பிக்கிறேன். அதனால் என் சேனலை நீங்கள் தொடர்ந்து லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் வீடியோ பார்த்து தேடி எல்லாம் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு இண்டெக்ஸ் மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். என்னோடய வீடியோவில் வந்து இண்டெக்ஸ் மாதிரி கொடுக்குறேன். இது வந்து நான் எல்லா நோய்களுக்கும், காச நோய், கேன்சரு, புற்றுநோய், இது என்ன டயாபட்டிஸு, அப்புறம் வந்து மன உளைச்சலாக இருக்கிறதுக்கும் நம்ம வீடியோவில் எல்லாமே போட்டுட்ருக்குறேன். அது சம்மந்தமாகவும் இன்னும் எக்ஸ்ட்ராவும் இன்னும் புக்ஸு அது இதெல்லாம் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். அதனால் தொடர்ந்து என் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதான் என் நோக்கம். நீங்கள் கண்டிப்பாக என்னை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இப்போ 130 சப்ஸ்கிரைப் கிடச்சிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். இன்னும் நிறைய பேர் இந்த வீடியோவை பார்க்கணும், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நன்றி. என் குருநாதர் பாதங்கள் சரணம். ETD சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.